வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. இந்த வாரம் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கதைகளிலிருந்து அவருடைய எண்ணுரையிலிருந்து இந்த புத்தகம் தொடங்குது. அறம்ங்கிற புத்தகத்தில் இருக்கிற அறம்ங்கிற கதையை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த சிறுகதைகள் அனைத்துமே அறம் என்ற மையப்புள்ளியில் சுழல்பவை. என்னுடைய ஆழத்தில் நான் உணர்ந்த ஒரு மனவெழுச்சி என்னை விரட்ட ஒரே உச்சநிலையில் கிட்டத்தட்ட 40 நாட்கள் நீடித்தபடி எழுதியவை. நடுவே பயணங்கள், சில அன்றாட வேலைகள் எதுவும் இந்த வேகத்தை பாதிக்கவில்லை. அறம் பற்றிய ஆதாரமான வினாக்களிலிருந்து ஆரம்பிக்கும் இக்கதைகள் அனைத்துமே மானிட வெற்றியை கொண்டாடுகின்றன. அது இக்கதைகளின் மூலம் நான் அறிந்த தரிசனம் அப்படின்னு சொல்லி ஜெயமோகன் தன்னுடைய எண்ணுரையில் குறிப்பிடுறாரு. இந்த புத்தகத்தை எம்சி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இப்போது கதைக்குள்ளே போகலாம். அறம். வாசலில் நின்றுட்டு இருந்தவர் உள்ளே வாங்கோ இருக்கார் அப்படின்னு சொன்னார். அவர் யாருன்னு தெரியல. வணக்கம் அப்படின்னு செருப்பை கழட்டிட்டே உள்ளே போனேன். அவர் செருப்பை தன்னோட கையில் எடுத்துக்கிட்டாரு. வெளியே போட்ட நாயை தூக்கிட்டு போயிடுது சார், உள்ளே போங்க அப்படின்னு சொன்னார். அகலமான கல் வைத்து வேய்ந்த அந்த திண்ணைக்கு அப்பால் அங்கணத்தில் முன்மதிய வெயிலில் வெண்ணிற திரைசாலை தொங்கி கிடப்பது போல தெரிஞ்சது. பக்கவாட்டில் நீளமான திண்ணை போன்ற ஒரு அறையில் தாழ்வான தூளி நாற்காலியில் பெரியவர் அமர்ந்திருந்தார். மடியில் பித்தளை வெத்தலை செல்லத்தை வச்சுக்கிட்டு பாக்கு வெட்டியால் கொட்டைப்பாக்கோட தோலை சீவிக்கிட்டு இருந்தார். மூக்கு கண்ணாடி கொஞ்சம் நழுவி அமர்ந்திருக்கிற முகத்தில் விளையாடும் குழந்தைக்குரிய கவனம் தெரிஞ்சது. வரவேற்றார். என் பின்னாலேயே வந்தபடி எழுத்தாளர் ஜெயமோகன் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னார் வந்தவர். என் பெயரை அவர் பலமுறை காற்று அதிர கூவ வேண்டியிருந்தது. பெரியவர் என்னை ஏற இறங்க பார்த்தாரு. வாங்கோ வாங்கோ அப்படின்னாரு. அவர் நாற்காலி எடுத்து போடும்படி கை ஜெய்க காட்டி வரவேற்றார். ஒரு தகர நாற்காலியை விரித்து பக்கத்தில் போட்டார். இவர் சாமிநாத ரிட்டையர்டு வாத்தியார் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அவரை நோக்கி இன்னொரு வணக்கம் சொன்னேன். ஜானகிராமனுக்கு ரொம்ப வேண்டியவர் அப்படின்னு சொன்னார் பெரியவர். உட்காருங்கோ. அவர் என்னை இன்னும் தெரிஞ்சுக்கல அப்படிங்கிறத அந்த சிரிப்பு தெரிஞ்சது. உட்காந்துட்டு இருக்கும்போதே நாற்காலி தரையில் அந்த பள்ளத்தில் சிக்கி கொஞ்சம் திடுக்கிட்டு எழுந்து உட்காந்தேன். வலையோடு வேய்ந்த அந்த கூரைக்கு கீழே பரவி இருந்த மூங்கில் களிகளில் நிறைய ஓட்டைகள். அவற்றில் ஒன்றிலிருந்து ஒரு கருவண்டு கிளம்பி ஒரு சின்ன நாதத்தோட சுழண்டு போச்சு. அவரது பாக்கு வெட்டி பல்லாண்டு காலமான பழக்கத்தோட சரளத்தோட பாக்குத்தோலை சீவி சீவி போட்டுச்சு. அவல் துணுக்கள் மாதிரி உதிர்ந்துட்டு இருந்த அந்த பாக்குத்தோலை சேர்த்து ஒரு சின்ன டப்பாவுக்குள்ளே போட்டார். ஊரில் தான் இருக்கேலா அப்படின்னு கேட்டப்போ அவர் என்ன உத்தேசிக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு புன்னகையோட நாகர்கோயிலில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். என்னோட உதடுகளை பார்க்குறாரு. புரிஞ்சது. சாய்வு நாற்காலியில் கையில் கிடந்த தினமலர் விளிம்பில் நாகர்கோயில் ஜெயமோகன் அப்படின்னு எழுதினேன். சட்டுன்னு கண்கள் விரிஞ்சு என் கையை பற்றிக்கிட்டாரு. இப்படி பற்றி பிடிச்சி சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், பெரிய கௌரவம் அப்படின்னாரு. எனக்கு தான் கௌரவம் அப்படின்னு நான் எழுதினேன். அவர் சிரிச்சுக்கிட்டு தலையாட்டினார். ரவி சுப்பிரமணியத்தை பார்த்தேலா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். டேய் சாமிநாது, அதை எடுடா, அதைத்தாண்டா பார்க்குறேன் பாரு அப்படின்னு சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த சின்ன சிறுகதை தொகுப்பை எடுத்து கொடுத்தாரு.
பாவை தான் போட்டிருக்கான், நல்ல பையன், முன்னாடியே ராயல்ட்டி காசு கொடுத்துட்டான், ஏகப்பட்ட டாக்டர் செலவு, அவங்களுக்கு கொடுக்கவே இந்த காசு சரியாக போயிடுது. நான் சிரித்து பேசாமல் பேசாமல் அவங்களுக்கே நேரடியாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் வெடித்து சிரித்தார். நகைச்சுவைகளை மட்டும் காது இல்லாமல் கண்ணாலேயே புரிஞ்சுக்கிறாரு போல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். வெத்தலையை மெல்ல மெல்ல அந்த முகத்தில் சிரிப்பு விரிஞ்சுக்கிட்டே வந்தது. நான் வெத்தலை வந்து எனக்கு ஒரு போதை அப்படின்னு சொல்லி அவர் தலையாட்டினார். வெத்தலையும் சுண்ணாம்பும் பாக்கு லயக்கணுமே, ராகமும் தாளமும் பாவமும் மாதிரி, அதில் கடவுளுக்குன்னே ஒரு ரோல் இருக்குது, அது வரணும், நல்ல கவிதை மாதிரி அப்படின்னு. ஏன் நல்ல போகம் மாதிரின்னு சொல்லப்படாதோ, சொல்லுங்கோ, எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாகலை அப்படின்னு சிரித்தார். அதில் மூணாவதா என்ன இருக்குது? ராகமும் தாளமும் தானே. அவர் தலையாட்டிட்டு மூணாவதாக ஒன்று இருக்குது, அது இடம். எந்த காதல் கவிதையிலாவது இடத்த சொல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு சொன்னார். சாமிநாத வெளியில் போய் தெருமுனையில் இருந்த கடையில் இருந்த கூஜாவில் காப்பி வாங்கிட்டு வந்தார். எனக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்துட்டு பெரியவருக்கு அரை டம்ளர் ஊற்றினார். ஆறி போச்சா அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் அப்படின்னா எனக்கு ஆறி போய் குடித்தாதான் நல்லா இருக்குது, சூடாக குடித்தா சூடு மட்டும்தான் தெரியுது, இனிப்பும் மனமும் இல்லாமல் ஆயிடுது. பாஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கிற பெண்ணை பார்த்து ரசிக்க முடியுமா, என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரித்தார். நான் சிரிச்சுக்கிட்டே குதிரையை ஓடுறப்ப மட்டும்தானே ரசிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்கிறதுக்கு இவர் சரியாக அந்த இடத்துல குதிரையை ஓடுறப்ப மட்டும்தான் ரசிக்க முடியும்னு சொன்ன இடம் அவ்வளோ ஒரு பொருத்தமாக இருந்துச்சு. எதை எதை எந்த இடத்துல ரசிக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எல்லாத்தையும் ரசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தது அவர் சொன்னது. சிரிச்சுக்கிட்டே போகட்டும், கவிதையில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பதில் இருக்குது, நான் சட்டப்படி காப்பி சாப்பிடப்படாது, ஆனால் ஆசை ஆற விட்டது, அதனால் ஒரு பாதி டம்ளர் குடிச்சுக்குவேன், சாமிநாத பாதி பாதியாக 4-5 வாட்டி ஆகிடும் அப்படின்னாரு. போடா அப்படின்னு சொன்னார் செல்லம்மா அவர். நான் காப்பி டம்ளரை வச்சுட்டு அந்த காலத்தில் ராயல்ட்டி எல்லாம் வராதே அப்படின்னு சொன்னேன். ராயல்ட்டியா, அதெல்லாம் கெட்ட வார்த்தைன்னு இல்லை. அப்போது நீங்கள் எழுதியே வாழ்ந்தவர்னு கேள்விப்பட்டிருக்கேனே. நான் எங்கே வாழ்ந்திருந்தேன், எழுதிட்டே இருந்தேன். வாழ்ந்ததெல்லாம் 33 வயசு வரைக்கும் தான். அப்போல்லாம் கையில் 100 ரூபா இல்லாமல் வெளியில் கிளம்புறதில்ல. 10 பேர் கூடவே இருப்பாங்க. எல்லாம் சங்கீதம் சாகித்யம்னு ஊரின பசங்க. ராப்பகலாக பேசுவோம், பாடுவோம். கை பக்கத்துலேயே கும்பகோணம் வெத்தலை, சீவல், கூஜாலை எப்பவுமே நல்ல டிகிரி காபி, பக்கோடா, முறுக்கு, சீடை சம்பளத்தில் தீர தீர வச்சுக்கிட்டே இருப்பாள். சாயங்காலமானா ஆத்தாண்டா போவோம், மணலில் உட்காந்து பாட்டு, நடு நடுவு இலக்கியம், என்னத்தை இலக்கியம், எல்லாம் வம்பு பேச்சு தான். நிறையா நாள் மௌனி வந்திருக்காரு, அவர் மாதிரி வம்பு பேச இனிமே ஒரு எருத்தாலும் பிறந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சாமிநாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வம்புக்கு பயப்படுறதுக்கு நம்மளை மாதிரி ஒருத்தர் பிறந்து தானே வரணும் இல்லை அப்படின்னு சாமிநாதன் சொன்ன உடனே பெரியவரை தொண்டையில் அடித்து சிரித்தார். அந்த காலத்து கும்பகோணம் மாதிரி வேறு எந்த ஊர் சங்கீதம் இலக்கியம் எல்லாம் பாஞ்சு ஓடும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கார். பார்க்க வாயில் அதக்கியபடியே கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தார். அப்புறம் பெருமூச்சோட எல்லாம் போச்சு, வடக்க மிஷின் வந்துருச்சு, சரிகையில் டூப்ளிகேட்டு நயம், ஜரிகைன்னு தங்கம் வெள்ளின்னு பட்டு நூலை சேர்த்து செய்கிறது, இப்போ எல்லாமே இமிட்டேஷன் தான். பந்தல் சரியிற மாதிரி 2 வருஷத்தில் எல்லாம் விழுந்துருச்சு. அந்த வேலைகள் செஞ்சுட்டு இருந்ததுனால அவர் அப்படின்னு சொல்றார், எல்லாம் விழுந்து போச்சு அப்படின்னு. 4 பிள்ளைங்க வேற, வேறு தொழில் ஒன்றும் தெரியாது. அவரோட அந்த கைத்தறி தொழில் வந்து ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத இந்த விஷயத்தின் மூலமாக சொல்கிறாரு. அதனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போது வேறு எந்த மனுஷாலையும் தெரியாது, நடுத்தெருவில் நிற்கிறேன்னு சொல்லலாம். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சாமிநாதனை பார்க்குறாரு. ஆமாண்ணே அப்படின்னு சொல்கிறாரு சாமிநாதன். இந்த ஒரு கெட்ட வார்த்தை போட்டிருக்கு அப்படியா, அந்த கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இவன் இல்லை அப்படின்னா அன்னைக்கு பட்டினிலேயே செத்திருப்போம். எனக்கு தெரியாமல் அரிசியோ கோதுமையோ கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுவான் படவான். இந்த நாய்க்கு ஏகப்பட்ட கடன் வச்சுருக்கேன். சரி அடுத்த ஜென்மத்து இருக்குல்ல இவனுக்கு தொழுவத்தில் நான் மயிலக்காலையாக பிறந்து களித்தொடி இவனுக்கு வேலை செஞ்சுட்டு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னா பெரிய சாமிநாதன் வேறு பக்கம் திரும்பி இருந்தார். அவர் கழுத்தில் குரல் வலை ஏறி இறங்குச்சு. அழப்போறாரோ அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. அப்போ தான் எழுத ஆரம்பிச்சதெல்லாம். எழுத்து தானே தெரிஞ்சது, அது ஒன்று தான். பொண்ணாக பிறந்திருந்தா தாசி தொழில் செஞ்சுருப்பேன், எழுத்தாளனாக பிறந்ததுனால இது. அப்போ தான் இந்த பதிப்பு தொழில் ஆரம்பித்து ஒரு மாதிரி சூடு பிடிச்சி போயிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னே புஸ்தகம்னா தனியாக யாராவது வாங்கினா தான் உண்டு. சுதந்திரம் கிடைச்ச அந்த 50களில் ஊர் ஊராக பள்ளிக்கூடம் காலேஜ் வந்துச்சு, சர்க்கார் லைப்ரரி வந்துச்சு. பர்மாவில் இருந்து காசோட திரும்பி வந்த செட்டியார் இதில் இறங்கினார். எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான். மாமா மச்சான் முறை. நம்ம பதிப்பாளர் திருச்சியில் இருந்தார். அண்ணன் தம்பி 2 பேர், மெய்யப்பன் பிரதர்ஸ்னு. புதுமை பித்தன் கதைகளை கூட அவங்கள பற்றி லேசாக வருமில்ல. அப்போ அவங்க மெட்ராஸில் சொந்தக்காரங்க கூட சேர்ந்து புக்கு போட்டிருந்தாங்க. என்னடா கதை அது சாமிநாது அப்படின்னு சொல்கிறார். சாமிநாத் சட்டென்று நெசமும் நினப்பும் அப்படிங்கிறாரு. ஆமாம், அதில் புஸ்தக வியாபாரம் பண்ணுறதுக்கு புடலங்காய் வியாபாரம் பண்ணலாம்னு சொல்கிறான். அண்ணனும் தம்பி மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இப்படி கதை போய்கிட்டே இருக்குது. அப்போ தான் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமாண்ணே, அந்த சாமிநாதம் அவரும் பேசிக்கிறாங்க. புக்கு எழுதுறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எழுதின பல நாவல்களில் நான் சின்ன வயசுலேயே படிச்சிருக்கேன். லண்டனுக்கு ஒருத்தன் பாரிஸுக்கு ஒருத்தர் படிக்க போகிறான். அங்கே ரொம்ப அழகான ஒரு இளைஞனை ரொம்ப குரூபியான இன்னொரு இளைஞனும் எப்பவும் சேர்ந்தே இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல, அவர் அலட்சியமாக எதையாவது வாசிச்சுக்கிட்டு அப்படியே திருப்பி தட்டி தட்டுறாரு. என்ன பெருசாக மாதத்தில் 2 நாவல் எழுதியிருக்க? 2ஆ? பின்ன சில சமயம் 3 கூட எழுதியிருக்க. என்ன கொடுப்பாங்க? பக்க கணக்கு உண்டுன்னு போச்சு, ஆனால் நடைமுறையில் அவங்களுக்கு தோணுதுன்னு கொடுப்பாங்க. 10 ரூபாயிலேருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் சேர்த்தாப்புல கிடைக்காது. போய் கேட்டால் ஒத்த ரூபா எட்டனா கொடுத்துட்டு மீதியெல்லாம் 10 நோட்டில் பற்று நோட்டு இருக்கு இல்லையா, அதில் எழுதி வச்சுருவார். எட்டனாவுக்கு பற்று எழுதுறதா புதுமை பித்தனை எழுதியிருக்காரே கதையில் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் அதிர்ந்து போயிட்டேன். 30 ரூபானா மொத்த நாவலுக்கே அவ்வளோதானா? ஆமாய்யா, அதுக்கு மேலே நமக்கு ரைட் இல்லை. எழுதி எழுதி கை உடஞ்சி போயிடணும், எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துடணும் நம்ம, இவ்வளோதான் சொல்லிட்டு. இப்போ நீங்கள் சொன்னால் அந்த நாவலுக்கு 20 ரூபா, அப்போ கூட இன்னும் குறைவாக தான் இருக்கும். அப்போது ஒரு பியூனுக்கே மாத சம்பளம் 100 ரூபா. நான் மாதம் 30 ரூபா வாங்குறதுக்குள்ளே அவ்வளவு எழுதி கொடுத்துருக்கேன். அந்த புத்தகமெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் இருக்கே அப்படின்னு. 35 வருஷமாக எப்பவும் இருக்குது, 20 பதிப்பு தாண்டி இருக்குது. உங்களுக்கு ஒரு பைசா தரலையா? சாமிநாதன் சிரிச்சுக்கிட்டே, நல்ல கதை, இவருக்கு சோறு போட்டு வளர்த்தாங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் ஒரு பெரிய கதை இருக்குது அண்ணா சொல்லுங்கோ அப்படின்னு சாமிநாதன் சொன்னார்.
அது எதுக்கு இப்போ அப்படின்னு பெரியவர் சொல்கிறார். தோ பாருங்கண்ணா, இவர் இந்த கலர் ரைட்டர் தெரிஞ்சுக்கிட்டுமே இப்போ என்ன அப்படின்னு சொன்னார். பெரியவர் பெருமூச்சோட சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போல்லாம் ஸ்கூலாண்ட விற்கிற புக்குக்கு ஏகப்பட்ட கிராக்கி. காங்கிரஸ் சர்க்கார் வந்ததுலேருந்து சுதந்திர போராட்ட வீரர்கள், தேச தலைவன் சொல்லி அவங்கள பற்றி சின்ன சின்ன புக்கெல்லாம் ஸ்கூலில் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அசோகர், அக்பர் இவங்க மாதிரியான சரித்திர புருஷரோட வாழ்க்கையெல்லாம் தேவையாக இருந்துச்சு. இவங்க ஒரு 100 புக்கு போட வேண்டியிருந்தது. ஆனால் எழுத்தாளர் எழுதுறதுக்கு ஆள் இல்லை. என்னை வரவழைச்சாங்க. என்ன புக்ஸ் எழுதி தரீங்களான்னு கேட்டாங்க. வீட்டில் ஒரே அதுக்கு முந்தின நாள் தான் சண்டை. மோர் சாதம் ஊறுகாயுமா வாழ்ந்துட்டு இருந்த ஒண்டி கொடுத்தனோம். போதாதுக்கு துணி இல்லாமல் அரிசி சாக்கை பிழிஞ்சு தச்சு போடுற நிலமை, கிழிஞ்ச வேட்டி கிழிஞ்ச சட்டை, ஒரு காக்கி கோட்டு வச்சுருந்தேன். அந்த கிழிசல் மறைக்க போட்டுக்க. மானங்காத்த கிருஷ்ண பரமாத்மா மாதிரி அந்த கோட்டு ரூபத்தில் வந்திருக்கு. ஆமாம், அந்த கோட்டு இல்லை அப்படின்னா மானம் போயிருன்னு வச்சுக்கோங்களேன். ராத்திரி சாப்பாட்டுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சது. இப்படியே போனால் பொண்ணுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரே சண்டை. நான் பாட்டுக்கு எழுதிக்கிட்டு இருந்தேன். ஆத்திரத்தில் வந்து அந்த புக்கை தூக்கி போட்டுட்டா. அப்படியே வெறி வந்த மாதிரி நான் எந்திரிச்சு செவிலில் ஒன்று போட்டேன். வெளியே எந்திரிச்சு போயிட்டேன். இன்றைக்கி முழுசும் பட்டினி தான். இந்த நேரத்தில் இப்படி கேட்டால் எனக்கு எப்படி இருக்கும், எழுதி தர்றேன் அப்படின்னு சொன்னேன். எழுதினேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பையனுக்கு, என் பையனுக்கு லெட்டர் போடணுன்னா கூட எழுத மாட்டேன். 7 நாள் ஆச்சு, 8 நாள் ஆச்சு, 4 வரி எழுதுறதுக்கு யோசிப்பேன். ஆனால் அப்போ சாமி வந்தவன் மாதிரி 100 பக்கம் வரைக்கும் எழுதியிருக்கேன். கை சலிச்சு ஒடிஞ்சு போயிருக்கு. காலம்பரை பார்த்தா புறங்கை வீங்கி கிடக்கும். அப்போது என் பொண்ணுக்கிட்டேயும் பையன்கிட்டையும் எழுதி கொடுக்க சொல்லுவேன். நான் சொல்ல சொல்ல அவங்க எழுதுவாங்க. 3 நாளைக்கு ஒரு புக்கு வீதம் எழுதி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ப்ரூஃப் பார்ப்பாங்க, அடுத்த நாள் புக்கு வந்துடும். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு புக்கும் எழுதி முடிச்சிட்டேன் ஒரு வருஷத்தில். சொல்லுங்கோ, மெயின் பாயிண்ட்டுக்கு வரலையே அப்படின்னு சொன்னார் சாமிநாதர். அதுக்கு இல்லைடா, அதெல்லாம் போனால் செதியில் எரியிறப்போ எல்லாம் தான் சேர்ந்து எரியுது. காமம், குரோதம், மோகம் எல்லாமே லைஃப்பில் இருக்குதுன்னு ஒரு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாமிநாதன் இழுத்தார். பெரிய அமைதிக்கு அப்புறம் அப்பப்பா என்ன சொல்கிறது, அப்பப்போ வாங்கினது போக மிச்ச பணத்தை அவர்கிட்ட வச்சுருந்தேன். நான் வாங்கினது போக 3000 ரூபாய் செட்டியார் கையில் இருந்தது. நான் போய் பொண்ணுக்கு இதை நம்பி கல்யாணத்தை வச்சுட்டு அவர்கிட்ட போய் கேட்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தவருக்கு மொத்தமாக 3000 ரூபா கொடுக்கறதுக்கு மனசு வரல. என்னது 3000மா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கோவப்பட்டார். 5-10ன்னா பரவாயில்ல, 3000மா, 100 புக்கு விற்றுருக்கேரே அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம் ஆமாம், நீ உன் புக்கு விற்ற காசுல தான் பாரு, நான் வந்து திருச்சியில் மச்சு வீடு கட்டிட்டேன், ஊரில் நிலப்பழமெல்லாம் வாங்கி போட்டுட்டேன், எனக்கு லட்ச ரூபாய் கடன் இருக்குது, வியாபாரத்தை விரிவு பண்ண வாங்கின கடன் அப்படின்னு சொல்லி அவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது 3000மா பேசவே படாது, 700ன்னா தரேன் அப்படின்னு சொன்னார். சாமி வயிற்றுல அடிக்காதீங்கன்னு கெஞ்சினேன். சட்டுன்னு கண்ணில் கண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துப்படாதீங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு மேஜைக்கு அடியில் குனிஞ்சு அவர் காலை தொட்டு நல்லா கட்டி பிடிச்சிட்டேன். காலை உதறி எந்திரிச்சிட்டு காட்டு கத்தல கத்துனாரு. என்னையா என்னை ஏமாளின்னு நினைச்சீரா? காலை பிடிச்சா காசு கொடுத்துருவேனா? நாலனா எட்டனாவா உழைச்சி சேர்த்த காசையாது நீ என்ன எழுதின 4 புக்கை வச்சுட்டு திருப்பி திருப்பி அதை எழுதினேன், அதுக்கு 4000மா? எழுதுறதுக்கு என்ன பெரிய மசுறு காரியமா? ஸ்கூல் பிள்ளையாண்டான் கூட தான் முச்சூடு முழு நாளும் எழுதிக்கிட்டு இருக்கிறான். இத்தனை நாளும் உன் வீட்டில் அடுப்பெரிஞ்சுருந்தா அது ஏன் காசுல, நன்னி கெட்ட நாயை உன்னையெல்லாம் மனுஷன் நம்பினேனா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டம் முடிஞ்சுது. முதலாளி சொல்கிறது நியாயந்தானே அப்படின்னு சொல்லிட்டு 7 வருஷமாக சோறு போட்ட தெய்வம் இல்லை அவர் அப்படியெல்லாம் நினச்சேன். ஆனாலும் எனக்கு மனசே கேட்கல. என்ன பண்ணுறேன்னு தெரியல. காசு வேணும், நகை புடவை எடுக்கணும், பந்தலுக்கு சாப்பாட்டுக்கு அட்வான்ஸுக்கு இப்படி கல்யாணத்துக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். 8 மணிக்கு கடையை பூட்டிட்டார். ராத்திரி முழுக்க அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். எப்படி நின்று எதுக்கு நின்னே தெரியல. காலில் அவ்வளவு வலி எடுத்துருச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியல. கடையில் அவர் காலையில் திறக்க வர்றார். அது வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்தேன். என்னை பார்த்ததும் அவர் திரும்பிட்டு போயிட்டார். கண்ணில் கண்ணீராக கொட்டுது. கையை மட்டும்தான் கூப்ப முடிஞ்சுது. என்ன சொல்கிறேன்னு தெரியல. அப்போது என்னை அவர் எப்படி பார்த்தாரு அப்படின்னா பிய்ய பார்க்குற மாதிரி. கடையை திறந்து உள்ளே போனார். கல்லாவில் கொஞ்ச நேரம் உட்காந்து சட்டுன்னு என்ன தோணுச்சோ தெரியல, வெளியே வந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி, டேய் நீ சோத்த திங்கிறியா இல்லை பிய்ய திங்கிறியா, மனுஷனா நீ, ஒத்த தகப்பனுக்கு பிறந்தவனாட நீ அப்படின்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டார். நான் கண்ணீரோட என் கதையில் நான் என்ன செய்ய போகிறேன்னு யோசிச்சுட்டு போய் ஒரு ஒத்த ரூபாய் எடுத்து மூஞ்சியில் ஒட்டி போய் சாவுடா அப்படின்னு சொல்லிட்டார். கொஞ்ச நேரம் பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்தேன். என்னமோ ஒரு நினப்பில் விறுவிறுன்னு நடந்தேன். செட்டியார் வீட்டுக்கு போய் காலம்பர 10 மணி இருக்கும். பெரிய ஆச்சி அங்கே பக்கத்து வீட்டு குழந்தையோட இட்லி ஊட்டிக்கிட்டு இருந்தான். போயிட்டு போன உடனே என்ன புலவரே அப்படின்னு சொல்லி ஆச்சி கேட்ட உடனேயும் நான் நடந்ததெல்லாம் சொன்னேன். ஒரு பெரிய வெண்பாவை எழுதி அவங்க செவுத்துல ஒட்டிட்டு வந்துட்டேன். ஆச்சிக்கு என்ன நினச்சாங்களோ தெரியல, வெடுவெடுன்னு கடை முன்னாடி போய் உட்காந்தாங்க. நல்ல மத்தியான வெயில். அவருக்கு புலவருக்கு பணத்தை கொடுக்குறீரா இல்லை என்ன பண்ணுறேன்னு. அவர் போய் அங்கங்கே ஓடி பிடிச்சி கடனெல்லாம் வாங்கிட்டு வந்து கடனை அடைச்சிட்டு ஆச்சியை போய் கூப்பிடுறாரு. ஆச்சி உட்காந்த இடத்துல அப்படியே தார் அப்பி போய் சேலை சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடுச்சுன்னு சொன்னாங்க அங்கே இருந்தவங்க. அடுத்த நாள் நான் எந்திரிச்சு பார்க்குறேன். அப்போ தான் நடந்ததெல்லாம் தெரிஞ்சுது. ஆச்சியை பார்க்க நான் மறுபடியும் போனேன். ஆச்சி அப்படியே அம்மன் மாதிரி கரு கருன்னு இருப்பாங்க. நெத்தியில் அப்படி ஒரு பெரிய பொட்டு வச்சுருப்பாங்க. நீ அப்படி வெண்பா எழுதி போட்டு போயிட்டியே, சரஸ்வதி அம்பட ஆற்றுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டியே, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ பாரு இன்னொரு வெண்பா எழுதி கொடுத்துட்டு போன்னு சொன்னதையும் நான் ஒரு வெண்பா எழுதி கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் இந்த கதையை படிக்க படிக்க பெரும் உண்மையாலுமே அறம் என்கிற தலைப்பு மிக பொருத்தமாக இருந்துச்சு. ஒரு எழுத்தாளனை வஞ்சிக்கக்கூடாது அப்படின்னு படிப்பறிவில்லாத ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏன் இந்த படித்தவங்களுக்கு தெரியல அப்படின்னு தான் இந்த கதையை படிக்கும்போது தோணுச்சு. இன்னும் தொடர்ந்து கதைகளோடு வருகிறேன். நன்றி.